Real one உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாம பார்க்கக்கூடியது தூத்துக்குடி வாலிபர் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட விஷயத்துல சுபாஷினி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் பல சந்தேகங்கள் இருந்துகிட்டே இருக்கு. அடுத்து சிபிசிஐடியை பொறுத்த வரைக்கும் தீவிரமான இன்வெஸ்டிகேஷன்ல களத்துல குதிச்சிருக்காங்க. இன்று காலை சிபிசிஐடி இந்த வழக்கை எடுக்கிறாங்க. இன்று மாலை பார்த்தீங்க அப்படின்னா கவின் கொலை செய்யப்பட்ட திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய கேடிசி நகர் பகுதியில் நேரடியாக ஆய்வில் மேற்கொள்றாங்க. இது போன்ற முக்கியமான அப்டேட்டுகள், தகவல்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். சுபாஷினி வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நானும் கவினும் வந்து உயிருக்குயிரா ஒரு love பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு ட்ரூ love தான் நம்ம ரெண்டு பேருக்கும் இடையிலேயே இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய லவ்வை பொறுத்த வரைக்கும் எங்க ரெண்டு பேருக்கு தான் அந்த ரிலேஷன்ஷிப் எப்படியான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது தெரியும். ஆனா வாய்க்கு வந்த தகவல்களை எல்லாம், கருத்துக்களை எல்லாம், செய்திகளை எல்லாம் வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னுடைய பேரண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் love பண்ணக்கூடிய விஷயம் தெரியவே தெரியாது, பேரண்ட்ஸுக்கு இந்த விஷயத்துல சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த விஷயம் அவருடைய சகோதரர் சுர்ஜித், அதாவது கவினை கொலை செய்த சுர்ஜித்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியே இந்த தகவலை நான் சொல்லிட்டேன், இந்த தகவல் அவருக்கு தெரியும். அவரும் வந்து கவின் கிட்ட போன்ல பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அக்காவை பொண்ணு பார்க்கறதுக்கு எப்போ வர்றீங்க அப்படிங்கிற கருத்துக்களையும் கேட்டாங்க. இமிடியேட்டா வந்து பொண்ணு பார்க்க சொல்லியும் பேசியிருந்தாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு மேரேஜ் ஆச்சுன்னா தான் அவனுக்கு வந்து ஃப்ரீ ஆகும், அவனுடைய ப்ரொஃபஷன் அப்படின்னு செல்வதற்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிற நிலையில தான் கவினை பொண்ணு பார்க்க வர சொல்லியும் என்னுடைய சகோதரர் சுர்ஜித் கூப்பிட்டாங்க. ஆனா இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும், இந்த சம்பவம் நடைபெற்ற இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நான் இருபத்தி எட்டாம் தேதி தான் கவினை திருநெல்வேலிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வர சொல்லியிருந்தேன். ஆனா இருபத்தி ஏழாம் தேதியே கவின் வந்து அவருடைய தாத்தாவை அழைச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல் வந்து வெளியில நின்றுக்கிட்டு தான் எனக்கு கால் பண்ணாங்க. எனக்கு ஷாக்கா இருந்துச்சு. இப்படியான சூழ்நிலையில தான் அவங்க தாத்தாவை உள்ள அழைச்சிட்டு போய் ட்ரெஸ்ஸிங் பண்ணக்கூடிய வேலைகள், ஏற்கனவே அவருக்கு தலையில ஸ்டிச்சிங் போட்டிருக்கு, ஸோ ட்ரெஸ்ஸிங் பண்ணக்கூடிய வேலையில ஈடுபட்டேன். அவங்க தாத்தா கூட வந்தது யார் யார் அப்படின்னா கவினுடைய அம்மாவும் மாமாவும் வந்தாங்க அப்படிங்கிற தகவல்களையும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா இதற்கு முந்தைய நிலையில மீடியாக்கள்ல வெளியாகிட்டு இருந்த செய்திகள்ல அவங்க தாத்தாவை அழைச்சிட்டு கவின் வந்தாங்க அப்படின்னு தான் தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கூடுதலாக அவருடைய அம்மாவும் மாமாவும் வந்திருந்தாங்க. ட்ரெஸ்ஸிங் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் அங்க கவினை வந்து அந்த ஸ்பாட்ல காணோம் அப்படிங்கும் போதுதான் அவங்க அம்மா கால் பண்றாங்க. போன பிக் பண்ணல கவின். உடனே நானும் ட்ரை பண்றேன், பிக் பண்ணல. அதன் பிறகுதான் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்ததே தெரிகிறது. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பேரண்ட்ஸுக்கு சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிற நிலையில சுபாஷினி இது போன்ற ஒரு கருத்துக்களை வீடியோவாக வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு பார்க்கும் போதுதான் அப்போ சுர்ஜித்துக்கு மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதியே love பண்ணக்கூடிய விஷயம் தெரிகிறது அப்படின்னா, அப்போ கவின் வந்து எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க, எந்த கம்யூனிட்டியை சார்ந்தவங்க அப்படிங்கிறதும் ஏற்கனவே சுர்ஜித்துக்கு தெரியும். அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்ன காரணத்துக்காக இந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி இது போன்ற ஒரு கொடூர ஆணவ கொலையில சுர்ஜித் ஈடுபட்டாங்க அப்படிங்கிற கேள்விகள் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, என்னுடைய தந்தை வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க, நீ வந்து love பண்றியான்னு சொல்லி கேட்டாங்க. ஏற்கனவே வந்து கவினை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு மாத காலம் எனக்கு டைம் கொடு, நானும் வந்து லைஃப்ல செட்டில் ஆகணும், ஆறு மாதம் கழிச்சு நான் வீட்டில் வந்து பொண்ணு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ ஆறு மாதம் கவின் டைம் கேட்டதுனால தான் நான் வந்து வீட்லையும் வந்து love எதுவுமே பண்ணலைன்னு சொல்லி தெரிவிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா, அப்போ எப்படி அவங்க தந்தை வந்து love பண்றியான்னு கேட்குறாங்க அப்படிங்கிற கேள்விகள் அடுத்த கேள்விகளாக இருந்துட்டு இருக்கு. அப்போ அவருடைய தந்தை எஸ்ஐ சரவணனுக்கு இந்த தகவல் யார் மூலமாகவோ அவருடைய சகோதரர் சுர்ஜித் மூலமாக அங்கு சென்றிருக்கும் அப்படிங்கிற நிலையில தான் நாம பார்க்க வேண்டியிருக்கு. இப்படி சுபாஷினி வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவில்லாத வீடியோ அப்படிங்கிற நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கு. பல கேள்விகளும் இதுல இருந்துட்டு இருக்கு. அப்போ சுபாஷினி இந்த வீடியோவை யாராவது சொல்லி பேசினாங்களா? ஏன்னா அவங்க அப்பா அம்மாவை கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகள்ல கவினுடைய பேரண்ட்ஸ் வந்து தீவிரமாக ஈடுபட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா பணம் கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய வேலையிலையும் ஈடுபட்டாங்க. ஆனா அதுக்கும் வந்து அவங்க வந்து அடிபணியல்ல. அவங்க முன் வச்சது என்ன அப்படின்னா, எங்களுடைய மகனுக்கு நீதி கிடைக்கணும், இதன் பின்னணியில சுர்ஜித் கொலை செய்தா செய்திருந்தாலும் இதன் பின்னணியில சுர்ஜித்துடைய பேரண்ட்ஸ் ரெண்டு எஸ்ஐக்களும் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் கைது செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை தான் அழுத்த திருத்தமா முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா கவினுடைய தந்தை சேகரை பொறுத்த வரைக்கும் கோடி ரூபாய் கொடுத்தாலும் நாங்க இந்த விஷயத்துல விட போறது கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு உறுதியா தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில தான் சுபாஷினி ஒரு வீடியோ வெளியிடுறாங்க அப்படின்னா அப்ப பேரண்ட்ஸை காப்பாற்ற முற்படுகிறாரா, அந்த அடிப்படையில தான் ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்களா? இந்த சம்பவம் நடந்து இத்தனை நாட்கள் வீடியோ வெளியிடாத சுபாஷினி இப்போ ஏன் வீடியோ வெளியிடுறாங்க? இது எல்லாமே இருக்கக்கூடிய சந்தேகங்கள். இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் ஜூலை முப்பதாம் தேதி நள்ளிரவு வேளையில எஸ்ஐ சரவணன் கைது செய்யப்படுறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஐ சரவணனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே தலைமறைவா இருந்துகிட்டு இருக்காங்க. எங்க இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் காவல்துறையினர் இருப்பதாக செய்திகள் வெளியிட்டாங்க. ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா போலீஸ் ஆபீசர்ஸ் அங்க சென்று கவினுடைய அப்பா கிட்ட அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட ரிலேஷன்ஸ் கிட்ட பேசும்போது இவங்க முன் வச்சது என்ன அப்படின்னா, இல்ல அவங்க ரெண்டு பேரையும் கைது செய்தாதான் கவினுடைய சடலத்தை வாங்குவோம், இறுதி சடங்குல நாங்க ஈடுபடுவோம் அப்படிங்கிறத அழுத்த திருத்தமா சொல்லி இந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி இந்த சம்பவம் நடந்தாலும் இந்த நிமிடம் வரைக்கும் சடலத்தை வாங்காம இருந்துட்டு இருக்காங்க. அப்போ பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் இந்த விஷயம் பூதாகரமாக பெரிய அளவுல வெடித்துக்கிட்டே இருக்கு. ஏன் கைது செய்யல, ஏன் வந்து காவல்துறை கைது செய்யாமல் இருக்காங்க அப்படிங்கிற கேள்விகள் உருவாகிட்டே இருக்கு. அப்போ பாத்தீங்கன்னா இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னா முப்பதாம் தேதி ஜூலை முப்பதாம் தேதி நள்ளிரவு வேளையில தலைமறைவாக இருப்பதாக சொல்லப்பட்ட எஸ் ஐ சரவணன் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு உள்ள தள்ளப்படுறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சுர்ஜித்தை பொறுத்த வரைக்கும் கைது செய்யப்பட்டு குண்டாசு அவர் மீது போடப்பட்டு சிறையில இருக்காங்க. இப்ப அப்பா பையன் ரெண்டு பேருமே சிறையில இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த எஸ் ஐ சரவணன் கைது செய்யப்படுவதற்கு முந்தைய நிலையில் நடைபெற்றது என்ன அப்படின்னா, சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக இருக்கக்கூடிய டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலியில கமிஷனர் ஆபீஸ்ல வந்து ஒரு ஆலோசனையை நடத்துறாங்க. அதாவது எந்த அளவுக்கு நம்ம பேசி பார்த்தாச்சு, ஆனாலும் அவங்களுடைய பேரண்ட்ஸ் உறவினர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை விட்டு கீழே இறங்கி வரமாட்டேங்கிறாங்க. அதாவது ரெண்டு எஸ்ஐக்களையும், அதாவது எஸ்ஐ சரவணன், எஸ்ஐ krishnakumari ரெண்டு பேரையும் கைது செய்ய வேண்டும், கைது செய்தா தான் சடலத்தை வாங்குவோம் அப்படிங்கிறத உறுதியா இருந்துட்டு இருக்காங்க. அப்போ அடுத்து என்ன செய்வது அப்படிங்கிற நிலையில தான் இப்போ பாத்தீங்கன்னா எஸ்ஐ சரவணன் கைது செய்யப்படுறாங்க. ஆனா இன்னும் இந்த நிமிடம் வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்ஐ சரவணனுடைய மனைவி சுர்ஜித்துடைய அம்மா krishnakumari எஸ்ஐயாக இருக்கக்கூடிய கிருஷ்ணகுமாரியையும் கைது செய்ய வேண்டும், கைது செய்யப்பட்டா தான் சடலத்தை வாங்குவோம் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்துகிட்டு இருக்காங்க கவினுடைய பேரண்ட்ஸ் உறவினர்களை பொறுத்த வரைக்கும். இதே நேரத்துல இப்போ சுர்ஜித், ஏற்கனவே சிறையில் இருக்கக்கூடிய சுர்ஜித், சிறையில தள்ளப்பட்டிருக்கக்கூடிய எஸ்ஐ சரவணன், எஸ்ஐ krishnakumari, subhashini நான்கு பேருடைய செல்போன்களையும் போலீஸ் எடுத்து அதுல வந்து என்னென்ன டேட்டாஸ் இருக்கு, என்ன தகவல்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. இப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல ஒரு பக்கம் சுபாஷினியுடைய வீடியோ, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காவல்துறையினர் வந்து பேசியும் முன்னேற்றம் இல்லாமல் எஸ்ஐ சரவணன் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து krishnakumari கைது செய்யப்பட வேண்டும் இப்படிங்கிற ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கும் போதுதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க கவினுடைய பேரண்ட்ஸ், அவருடைய தந்தை சேகர் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அவருடைய பேரண்ட்ஸ் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அவங்கள மட்டுமல்ல, krishnakumari மட்டுமல்ல, இன்ஸ்பெக்டர் காசி பாண்டியனையும் கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தணும். காரணம் என்ன அப்படின்னா, காசி பாண்டியனுக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிற தகவல்கள் முழுமையாக அவருக்கு தெரியும். ஏற்கனவே என்னுடைய பையனை கூப்பிட்டு மிரட்டி அனுப்பிச்சு வச்சாங்க. அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா காசி பாண்டியனை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதி ரீதியிலான ஒரு பார்வை அவர்கிட்ட இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, சுர்ஜித்தும் சுர்ஜித்தோட கம்யூனிட்டி தான் இந்த காசி பாண்டியன் அப்படிங்கிறதுனால ஒரே சமுதாயம் அப்படிங்கிற நிலையில அவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, பல விஷயத்தை மூடி மறைக்கிறாங்க. இந்த காசி பாண்டியனையும் கைது செய்து ஒரு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அழுத்த திருத்தமாகவே கவினுடைய பேரண்ட்ஸ் வந்து தகவல்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் பல கட்சி தலைவர்கள் அங்க நேரடியாக கவினுடைய வீட்டுக்கு சென்று ஆறுதல் தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சென்றிருக்காங்க. பல தலைவர்கள் சென்று வந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் திமுக சார்பில் இருந்து அந்த தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியுடைய எம்பியாக இருக்கக்கூடிய கனிமொழி, கனிமொழி கூட வந்து அனிதா ராதாகிருஷ்ணன், கே என் நேரு எல்லாமே நேரடியாக கவினுடைய வீட்டுக்கு சென்றிருக்காங்க. பாத்தீங்கன்னா இப்போ தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் கனிமொழி அவர்கள் தான் எம்பியா இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த சம்பவம் நடந்து இருபத்தி ஏழாம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. இப்போ முப்பத்தி ஒன்னாம் தேதி நான்கு நாட்கள் கடந்த நிலையில தான் கனிமொழி நேரடியாக செல்றாங்க. கனிமொழி அவர்கள் வந்து பேசும்போது கூட கவினுடைய தந்தை சேகர் முன்வைத்தது என்ன அப்படின்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் என்னுடைய பையனை கொலை செய்திருக்கிறது, ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. கனிமொழியை பொறுத்த வரைக்கும் இல்ல இல்ல ஒரு நபர் செய்த காரணத்துக்காக டிபார்ட்மெண்ட் மேல பழி போடாதீங்க, ஏன்னா ஒரு ஒரு தனி நபர் தான் ஒரு இந்த இது போன்ற செயல்ல கொடூரமான செயல்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்படிங்கிற தகவல்களையும் முன்வைக்கிறாங்க.
அதே நேரத்தில் கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் வெளியில வந்து பேசும்போது, ஏன்னா குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த கவினுடைய ஆணவ கொலைக்கு பிறகு இந்த ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்றப்பட வேண்டும், கடுமையான சட்டம் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் பரவலா எல்லா கட்சி தலைவர்களுமே முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில கனிமொழி வெளியே வந்து பேசும்போது தான் இந்த ஆணவ கொலைக்கு எதிராக நான் வந்து நாடாளுமன்றத்திலேயே குரல் கொடுத்திருக்கேன்னு தெரிவித்த கனிமொழியை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசாங்கம் ஆணவ ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல திமுக தான் ஆட்சியில இருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினராக தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினராக கனிமொழி இருக்காங்க. நேரடியாக இந்திய நாடாளுமன்றம், இந்திய அரசு, பாஜக அரசு முன்வைக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை தான் முன் வச்சிருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுர்ஜித்தை பொறுத்த வரைக்கும் குண்டாஸ் போடப்பட்டு சிறையில இருந்துகிட்டு இருக்காங்க. சுர்ஜித் குறித்த வீடியோஸ் போட்டோஸ்களை பொறுத்த வரைக்கும் பரவலா வந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா ஏற்கனவே இன்ஸ்டாகிராம்ல சுர்ஜித்தை பொறுத்த வரைக்கும் ரீல்ஸ் அதிக அளவுல ரீல்ஸ் போட்டிருக்காங்க. அருவாள், கம்பு, கத்தி அப்படின்னு சொல்லி இதெல்லாமே போடப்பட்ட வீடியோக்கள் வந்து வைரலா வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா ஒரு சாதி பார்வை, ஒரு சாதி விஷயம் வந்து சுர்ஜித்து கிட்ட ஆரம்பத்துல இருந்தே இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த அடிப்படையில தான் இப்போ இது போன்ற ஒரு காதல் அப்படின்னு வரும்போது சுர்ஜித் இது போன்ற கொடூரமான ஆணவ கொலை விஷயத்துல ஈடுபட்டாங்க. இது போன்று ரீல்ஸ் போடக்கூடிய ஒரு பையனை ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அத்லெட்டிக்ல வந்து பல அவார்டுகளை வாங்கி குவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் புகைப்படங்கள் வலம் வந்துகிட்டு இருக்கு சோசியல் மீடியால, இன்னொரு பக்கம் வீடியோக்கள் வந்து அருவாள், கத்தி, கம்பு, கெத்து அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இப்படி ஒரு அத்லெட்டிக் சம்பந்தப்பட்ட ஒரு வீரரை அவங்க பேரண்ட்ஸ் வந்து பலி கொடுத்து விட்டாங்களா, அவரை வந்து ஒரு சாதிக்கக்கூடிய இடத்துக்கு எடுத்து செல்லாம இது போன்ற ஒரு சாதி ரீதியிலான ஒரு நிலைக்கு எடுத்து சென்றாங்களா, அவர் கண்டிக்கலையா அப்படிங்கிற கேள்விகளை தான் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த ரீல்ஸ்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கொடூரமான முறையில் அந்த ரீல்ஸ் எல்லாம் அமைஞ்சிருக்கிறத தான் நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்கனவே டிஜிபியை பொறுத்த வரைக்கும் இந்த கவினுடைய ஆணவ கொலை விஷயத்தை சிபிசிஐடிக்கு மாத்திட்டாங்க. ஏன்னா சிபிசிஐடி விசாரணை பண்ணா வந்து இதுல ஒரு தெளிவான நிலை கிடைக்கும், காவல்துறையை தாண்டி இதுல காவல்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால சோ வந்து காவல்துறை மீதே ஒரு கரை படுகிறது, ஏன்னா காவல்துறை மீதே குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இப்படி காவல்துறை மீதே குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் போது சோ காவல்துறையை இந்த விசாரணையை மேற்கொண்டா இதுல வந்து உண்மை கிடைக்கல. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் காசி பாண்டியன் சமுதாய ரீதியில செயல்படுறாங்க அப்படி கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதே நேரத்தில் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அதே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சோ அந்த சுர்ஜித்துடைய ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கும் போது தான் உடனே சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க. சிபிசிஐடி தலைமையில டிஎஸ்பி நவராஜ் தலைமையிலான டீமை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில தான் இந்த கேஸை கையில் எடுக்கிறாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த கொலை நடந்த இடம் திருநெல்வேலியில பாளையங்கோட்டையில கேடிசி நகர் பகுதியில வச்சுதான் இந்த கொலை நடைபெறுகிறது. இந்த கொலை நடைபெற்ற இடத்துல வந்து இப்போ வந்து இன்வெஸ்டிகேஷன்ல ஆய்வுகள்ல ஈடுபட்டிருக்காங்க. அங்கே எப்படி நடந்துச்சு இந்த கொலை, எப்படி நடக்கப்பட்டது, அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள் அப்படின்னு சொல்லி இதுல இறங்கியிருக்காங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே போலீசாரை பொறுத்த வரைக்கும் இவங்க நாலு பேருடைய செல்போன்களையும் வாங்கிட்டாங்க. இந்த செல்போன்களை முழுமையாக ஆய்வுகள் மேற்கொண்டாலே அதே நேரத்தில் இதுல செல்போன்கள் இருக்கக்கூடிய அவருடைய சிம்முக்கு அவங்களுக்கு என்ன கால் வந்தது, கால் History என்ன, கடந்த ஆறு மாத காலமாக வரப்பட்ட கால் அப்படிங்கிற அடிப்படையில் எடுத்து பார்த்தாலே யார் யார் எங்க என்ன பேசுனாங்க, என்ன காரணம் அப்படின்னா சுபாஷினியே ஏற்கனவே என்ன சொல்றாங்க, அவருடைய சகோதரர் ஏற்கனவே கவின் கிட்ட பேசியிருக்காங்க அப்படிங்கும் போது இந்த கம்யூனிகேஷன் என்ன பேசப்பட்டது, இது போன்ற தகவல்களை எடுக்கும் போது என்ன பேசப்பட்டது, அவருடைய பேரண்ட்ஸுக்கு எந்த அளவுக்கு இந்த விஷயத்துல பங்கு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் வெளியே வரும் அப்படிங்கிறதே நாம உறுதியா பார்க்க முடியும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த கவினுடைய ஒரு ஆணவ கொலையை பொறுத்த வரைக்கும் இப்போ சுபாஷினி வீடியோ வெளியிட்டு இருந்தாலும் அந்த வீடியோவில் பல கேள்விகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடைகளை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரிய வரக்கூடியதாக இருந்தாலும் இப்போ ஒரு பையன், அதாவது சுர்ஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அத்லட்டிக் சம்பந்தப்பட்ட ஒரு வீரராக வர வேண்டியவரை பொறுத்த வரைக்கும் ஸோ அவங்க பேரண்ட்ஸ் வந்து ப்ராப்பராக கைட் பண்ணலையா, ஸோ அப்போ என்ன ரீசனுக்காக இந்த லைன்ல ஒரு சாதிய விஷயத்துல ஈடுபட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ரெண்டு டீமாகவே வந்து சோசியல் மீடியாக்களில் வந்து இந்த பக்கம் ஒரு கவினுக்கு சப்போர்ட்டாக ஒரு டீம், இந்த பக்கம் சுர்ஜித்துக்கு சப்போர்ட்டாகவும் ஒரு டீம் அங்கே களத்தில் இறங்கியிருக்காங்க. சுர்ஜித் வந்து பெரிய அத்லட்டிக் வீரர், பெரிய லெவலில் இது பண்ணாங்க அப்படிங்கிற லெவல்லையும் அவர் அவர் செய்த சுர்ஜித் செய்தது வந்து சரியானதுதான் அப்படிங்கிறத நியாயப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு டீம் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பொதுவாக எந்த ஒரு உயிரையும் கொல்வதற்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. அதாவது பாத்தீங்கன்னா படைக்கப்பட்ட கடவுளுக்கு கூட கொல்வதற்கு ரைட்ஸ் கிடையாது. இப்படி இருக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா பேசி தீர்க்கக்கூடிய விஷயம் தான். அதை தாண்டி இப்படி ஒரு கொலை நடைபெறுகிறது அப்படின்னா நம்ம ஒரு மனித இனத்துல இருக்கமா, நமக்கு ஒரு ஆறு அறிவு இருக்கிறதா, மனித தன்மையோட இருக்கிறோமா அப்படின்னா பல கேள்விகள் தான் இருந்துகிட்டு இருக்கு. இதை கடந்து இந்த சிபிசிஐடி இன்வெஸ்டிகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த இன்வெஸ்டிகேஷன்ல இவங்க பின்னணியில யார் யாரெல்லாம் இருக்காங்க, குறிப்பாக இப்ப சுர்ஜித் சுர்ஜித் பின்னணியில அவங்களுடைய பேரண்ட்ஸ், இவங்க பின்னணியில யாரா யாராச்சும் இருக்காங்களா அப்படிங்கிற நிலையில முழுமையாக இதை ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு விசாரணை உட்படுத்தப்பட்டு சிபிஐ சிபிசிஐடியை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இந்த விசாரணையை முடிக்கணும். அது மட்டும் இல்லாம எல்லாரும் முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். இதை வந்து தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய நேரம் இது அப்படிங்கிறதை நாம தெளிவா சொல்லலாம்.